இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் ஐந்து நிமிடங்கள். ஜபத்தில் நிறைய வகைகள் உண்டு. போற்றி ஜெபம், ஆண்டவரை போற்றுவோம். நன்றி ஜெபம், நன்றி கூறுவோம். இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டு போகலாம். அதிலே ஒரு ஜபத்தினை நம்ம இன்றைக்கு தியானிக்கவிருக்கிறோம். அதுக்கு முன்பாக சின்ன ஒரு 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 கதை. நமது ரேடியோவில் ஒருத்தர் கதை சொல்லுவாரே, தென்கச்சி தென்கச்சி சுவாமிநாதன் ஐயா அவங்க சொன்ன ஒரு நிகழ்வு கதை இது. ஒரு காட்டில் ஒரு முனிவர் மிக கடும் தவம் பண்ணிட்டு இருக்கார். கடும் தவம், அன்னம் தண்ணி கிடையாது, வெறும் காற்று தான் அவருக்கு சாப்பாடு. கடும் தவம் செஞ்சுட்டு இருக்கார். அந்த காட்டில் தினமும் ஒரு சிறுவன், ஒரு சின்ன பையனை பண்ணுவான், ஆடு மாடு ஓட்டிட்டு போவான் அந்த பக்கத்தில். தினமும் அந்த முனிவர் அந்த பையன் பார்க்குறான், என்ன அந்த பெரியவர் இப்படியே சாப்பிடாம குழம்பு உட்காந்தா வயிறு என்னத்துக்கு ஆகுறது? நானும் தினமும் பார்க்குறேன், ஒரு கண்ணு மொழி பார்த்தா எங்கே எப்போ பார்த்தாலும் தியானம் தான், அப்படியே கண்ணு மூணு கம்மு உட்காந்துருக்காரு. என்ன இந்த பையனுக்கு ஒரு ஒரு ஆசை, போய் எழுப்பி சாப்பிட்டுட்டு அவர் ஒன்று அந்த தவன் சாமி கும்பிட்டுமே என்ன அப்பா அப்படின்னு போகிறான் பையன். போயிட்டு அவர் எழுப்புறான், ஐயா ஐயா எந்திருங்க, ஐயா எந்திருங்க. அவர் ரொம்ப ஆழ் தியானத்தில் இருந்தார். என்னடா டிஸ்டர்ப்னு சொல்லிட்டு கொஞ்சம் கண் விழிச்சு பார்க்குறாரு. அந்த பையன் மாடு ஓட்டுற பையன் அங்கே இருக்கிறான். என்னப்பா? ஐயா நான் ரொம்ப நாளாக பார்க்குறேன், அப்படியே கண்ணை மூடி உட்காந்துக்கிட்டே இருக்கிறீங்களே, ஒரு தண்ணி குடிக்கிறது இல்லை, சாப்பிட்றது இல்லை, என்னங்க ஐயா நீங்கள் பாருங்கள், இப்படி இருந்தால் என்ன ஆகுறது? இருந்தாங்க இந்த தூக்குச்சட்டில் சோறு வச்சுக்கிறேன், சாப்பிட்டுட்டு அப்புறமா நீங்கள் சாமி கும்பிடுங்க இருந்தாங்க என்று அந்த சாப்பாடு த டப்பாவை அந்த கூடையை அவன் நீட்டுறான். முனிவர் சொன்னாராம், முடியாது, பச்சை தண்ணி கூட நான் ஒரு சொட்டு கூட குடிக்க மாட்டேன் என்றால் கடவுளை பார்க்கும் வரை ஒரு சொட்டு தண்ணி கூட என் நாக்கில் இறங்காது அப்படின்னு அவர் சொல்லி திரும்ப என்ன பண்றாரு, தியானம் பண்ண அவர் ஆழ்நிலை தியானத்துக்கு போறார். இந்த பையன் பார்க்குறான், அந்த பையனுக்கு என்னடா பண்றது, கடவுளை பார்க்காம ஒரு பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன்றாரே, நான் என்னத்த பண்றது அப்படின்னு பையன் அப்படியே போறான். இவர் தியானத்தில் இருக்கார். இவர் கொஞ்ச நேரம் கழிச்சு மிக உரத்த குரல், ஐயா கண்ணு முழிச்சு பாருங்க, ஐயா ஐயா ஐயான்னு கத்துற குரல். கண்ணு முழிச்சு பார்க்கறாரு இந்த முனிவர். அவர் பார்க்கின்ற காட்சி அவருக்கு ஒண்ணுமே அவருக்கு புரியல.
சின்ன பையன் என்ன பண்றான், கடவுளை பிடிச்சி இழுத்துன்னு போறான். வாங்க வாங்க கடவுளை வாங்க என்ன பண்றான், தர இழுத்துன்னு போறான். கடவுளை போய் ஓடி வர்றாரு. முனிவருக்கு ஒண்ணுமே புரியல. ஒரு சாஷ்டாங்கமாக கடவுளை கடவுளோட காலில் விட, ஆண்டவரே தெய்வமே, இவ்வளோ கடும் தவம் செஞ்சேனே, என் கண்ணுக்கு நீங்க தெரியலையே, இந்த சிறு ஆடு மாடு ஓட்டுற பையன் இவன் கண்ணுக்கு எப்படி நீங்க தெரிஞ்சீங்க, எப்படி உங்களை கண்டுபிடிச்சான் அவன் அப்படின்னு கடவுள்கிட்ட முனிவர் கேட்டார். அந்த கடவுள் சொன்னாராம், முனிவரே, நீ என்ன தேடினது உனக்காக, நீ ஞானம் பெறணும், வரம் பெறணும், நீ உனக்காக வேண்டி நீ என்ன தேடின, அதனால நீ என்னை இப்போ லேட்டா பார்க்குற. இந்த சின்ன பையன் இருக்கிறானே அவன் உனக்காக என்ன தேடினான், நீ சாப்பிடாம கிடக்குறியே, நீ ஒரு மாதிரி தண்ணி கூட கிடக்காம குடிக்காம இருக்கிறியே, நீ நல்லா இருக்கணும், உனக்கு நல்லது நடக்கணும்னு அவன் என்ன தேடினான் பத்தியா, நான் ஈஸியாக அவன் கையில மாட்டிக்கிட்டேன் என்று கடவுள் சொன்னாராம். சகோதரர்களே, நாம் பிறருக்காக ஆண்டவர்கிட்ட ஒன்றை கேட்கிற பொழுது அதை உடனடியாக ஆண்டவர் செய்வார். இதைத்தான் நாம் பரிந்துரை ஜெபம்னு சொல்லுவோம். இன்றைய முதல் வாசகத்தில் பாருங்க பார்ப்போம். உங்களுக்காக நாங்கள் வேண்டும் பொழுதெல்லாம் ஆண்டவராகிய கிறிஸ்துவுக்கு நன்றி, தந்தையாகிய கடவுளுக்கு நன்றி சொல்லுகிறோம். உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், உங்களுக்காக நாங்கள் வேண்டிக்கிறோம். நீங்க நல்லா இருக்கணும், நீங்க ஆண்டவர்களே நிலைச்சிருக்கணும், ஆண்டவரால் நீங்க நம்பிக்கை உள்ள பிள்ளைகளா இருக்கணும், எல்லா மக்களையும் அன்பு செய்கிற பிள்ளைகளா இருக்கணும்னு சொல்லி இந்த கொலோசை நகர மக்களுக்காக பவுல் ஜெபிக்கிறார். பாருங்க, இங்க திரும்ப வாசிக்கிறோம் பாருங்க. உங்களுக்காக நாங்கள் வேண்டும் பொழுதெல்லாம் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தந்தையாம் கடவுளுக்கு நன்றி சொல் நன்றி சொல்றோம். சகோதரர்களே, இவ்வாறு பிறருக்காக வேண்டுகின்ற பொழுது அந்த ஜெபத்தினால் நாம் யாருக்காக ஜெபிக்கிறோமோ அவர்களுக்கும் நன்மை, நமக்கும் ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உண்டு. எனவே நாம் இந்த பரிந்துரை ஜெபத்தை நம் வாழ்க்கையில ஒரு குறிக்கோளாக கொள்ளணும். இன்றைய நட்சத்திர வாசகம் பார்க்கணும் நாம. இதில் பாருங்க பார்ப்போம். கதிரவன் மன்னிக்கணும், இயேசு தொழுகை கூடத்தை விட்டு சீமோன் வீட்டுக்கு சென்றார். சீமோனின் மாமியார் காய்ச்சலால் துன்புற்ற நிலையில் இருந்தார். அவர்கள் அவருக்காக இயேசுவிடம் வேண்டினார்கள். சீமோனுடைய மாமியார் உடம்பு சரியாம படுத்து கிடக்குறாங்க, படுத்த படுக்கை கிடக்குறாங்க. சீடர்கள் அந்த அவங்க அந்த அந்த பெண்மணிக்காக ஏசப்பா கிட்ட வேண்டுறாங்க, ஐயா இயேசுவே பாருங்க உடம்பு சரியாம இருக்கிறாங்க, ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்க, அவங்க ஏஞ்சி உட்கார சொல்லுங்க என்று. ஆண்டவர் அங்கே அற்புதம் செய்கிறார். பாருங்க பார்ப்போம். காய்ச்சல் அவரை விட்டு நீங்கியது. உடனே எழுந்து அவர் என்ன பண்ணார், அவர்களுக்கு பணிவிடை செய்தார்.
அவருடைய ஆசீர்வாதத்தை பார்த்தீங்களா? இந்த பரிந்துரை ஜெபம் மிக வல்லமையானது. சகோதரர்களே, நமது வாழ்க்கையில நம்ம யாருக்கா ஜெபிச்சிட்டோம்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, பிரதர் எங்களுக்காக வேண்டிக்கங்க பிரதர், குடும்பத்தில் அப்படி கஷ்டமா இருக்கு பிரதர், என் பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் கூட மாட்டுது பிரதர், என்னுடைய மக அவருடைய மகளுக்கு ஒரு நல்ல திருமணம் வரமாட்டேங்குது பிரதர், என்னுடைய மகன் வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கான் பிரதர், என் கணவருக்கு ஒரு உடம்பு முடியல பிரதர், கொஞ்சம் உடம்பு சரியாமல் இருக்கா பிரதர், ஜெபிங்க. எங்கே சென்றாலும் இந்த வார்த்தையை நான் காதுபட கேட்பேன். நீங்களும் கேட்டிருப்பீங்க. நான் நினச்சிக்கோ, நான் அவங்களை நினச்சிக்கோ, நான் அவங்க ஜெப ஜெபிக்கும் பொழுது ஞாயிறு திருப்பலியில் எழுந்த இடத்தின் பொழுது நான் அதை அது ஆண்டவருடைய ஆண்டவருடைய திவ்ய கருணையை பார்க்கும்போது யோசிப்பேன், ஐயோ ஆண்டவரே அந்த குடும்பங்களுக்காக என்கிட்ட கேட்டாங்க ஆண்டவரே, நல்லது செய்யுங்க அவங்களுக்கு, அந்த குடும்பத்தை நற்கருணை ஆண்டவருடைய பாத்திரம் ஒப்பு கொடுப்பேன். ஆண்டவரே அந்த பிள்ளைக்கு திருமணம் கூடலையே, வயசு ரொம்ப ஆகுதுன்னு சொன்னாங்க ஆண்டவரே, நல்ல வாழ்க்கை அந்த பிள்ளை கொடுங்க, அந்த பிள்ளை உங்க பாத்திரம் ஒப்பு கொடுக்குறேன் என்று நாம் பிறருக்கு ஜெபிக்கின்ற பொழுது நம் ஜெபத்தினுடைய வல்லமை அந்த பிள்ளைக்கும் அவருடைய ஆசை கிடைக்கும், நமக்கும் ஆண்டவருடைய அருள் கிடைக்கும். சகோதரர்களே, நமக்கு நம்மிடம் யாரெல்லாம் ஜெப உதவி கேட்டார்களோ எல்லோருக்கும் ஜெபிப்போம். கேட்கலாம் என்னங்க, ஜெபிப்போமே. கேட்டால் ஜெபிக்கணுமா? உதாரணத்திற்கு நமக்காக நம்முடைய இராணுவ வீரர்கள்லாம் மழையிலையும் பனியிலையும் வெயிலையும் பாடுபடுறாங்க இல்லையா, அவங்க ஜெபிக்கூடாதா? கேட்டால் தான் ஜெபிக்கணுமா? ஆண்டவரே, ஒரு ஒரு நாளும் நாம் இங்கே நிம்மதியாக தூங்கி இருந்திருக்கிறோம். ஆனால் எல்லையில் மழையில் பனியில் வெயிலில் நம்ம நாட்டை அவன் அந்த ஐயோ அவன் சொல்ற தப்பு, அவர்கள் அந்த சகோதரர்கள் அங்கே என்னது தூங்காம உட்கார்ந்து இருக்கிறாங்க, நின்றுட்டு கிடக்குறாங்க காற்றுலையும் மழையிலையும், அவங்க நிம்மதியாக தூங்குறோம். யார் காரணம்? அவங்க ஜெபிக்கணுமா இல்லையா? ஜெபிக்கணும். நமக்கு பணிகள் இருக்க முதலாளி இருப்பார், நமக்கு சம்பளம் கொடுக்குற பாஷை, ஆனால் அவருக்கு அவங்க ஜெபிக்கிறோமா நாம? ஆண்டவரே எனக்கு சம்பளம் கொடுக்குற அந்த ஐயா நல்லவரே பார்த்துக்குங்க, ஜெபிக்கிறோமா? நம்ம தெருவில் ஒரு நல்லது கெட்டது நடக்கும், ஜெபிக்கிறோமா? ஒரு ஒரு விசேஷ வீட்டுக்கு போகிற வச்சுக்கோமே, ஒரு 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 காதணி விழா வீட்டுக்கு போகிறோம், அந்த காதணி விழா அந்த பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோமா நம்ம? சகோதரர்களை மீண்டுமாக சொல்கிறேன், பரிந்துரை ஜெபம் மிக வல்லமையானது. ஏன் ஆண்டவர் பண்ணலையா? சிலுவை மரத்தில் தந்தையே இவர்கள் செய்யறது என்னன்னு தெரியாம செய்யறாங்க ஆண்டவரே, நான் தெரியாம செய்யறாங்க, இவங்களை மன்னிச்சிடுங்க. சிலுவை மரத்தில் உயிர் விடும் தருணத்தில் நமக்காக ஏசப்பா ஜெபிக்கல.
சகோதரர்களே, பரிந்துரை ஜெபம் மிக வல்லமையானது. எனவே நம்மிடம் மற்றவர்கள், சகோதர சகோதரிகள், அண்டை அயலார் ஜெப உதவி கேட்கிறாங்களோ இல்லையோ, எல்லோருக்காகவும் ஜெபிப்போம், எல்லோருக்காகவும் ஜெபிப்போம். நம்ம எதிரியா கூட இருக்கலாம், மனம் மாற ஜெபிப்போம். சரிங்களா? இப்படி ஜெபித்து பாருங்க பார்ப்போம். ஆண்டவர் உடனே அதற்கு செவி சாய்ப்பார். எனவே நாம் பரிந்துரை ஜெபத்தை நம் வாழ்க்கையில கடைபிடித்தால் நமக்கும் ஆசீர்வாதம், அந்த நபருக்கும் ஆண்டவருடைய அருள். நாளை சந்திப்போம்.